யோவான் 14வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். யோவான் 14:15. நீங்க இயேசுவிடத்தில் அன்பாயிருந்தால் கற்பனைகளை கை கொள்ளணுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தில் அன்பு பாராட்டேன்னு சொன்னா அன்பு பாராட்டாத. அல்லேலூயா, அல்லேலூயா. உலகத்தை நேசிக்காதன்னு சொன்னா உலகத்தை நேசியாத. அல்லேலூயா. நீ இயேசுவிடத்தில் அன்பாயிருந்தால் அவருடைய கட்டளையை கைக்கொள். அல்லேலூயா, அல்லேலூயா. இவைகள் மூன்றும், இந்த மூன்று நற்கிரியைகளும் நன்மையான செயல்களும் இது செய்வீங்க என்று சொன்னா இயேசுக்கு உங்களுக்கு நல்ல தொடர்பை ஏற்படுத்தும். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சோத்திரம். இவைகளை பார்க்கும் பொழுது நம்ம உள்ள கேள்வி இருக்கலாம், யாக்கோபு சோத்திரம் யோசேப்பு இவைகள் எல்லாவற்றையும் செய்தானா? அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம யோசேப்பை முன்னிறுத்தி பார்க்கும் பொழுது குழியில தள்ளப்பட்ட, விற்கப்பட்ட, அவை சோத்திரம், அவை பொல்லாத ஸ்திரீயுடைய கையிலிருந்து விடுவிக்கப்பட்ட, அவை சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட, அவை சோத்திரம் இறுதியில மேன்மையான விளைச்சலையும் ஆசீர்வாதத்தையும் முத்திர சுவிகாரத்தையும் அவை சோத்திரம் முத்திரை இடக்கூடிய அதிகாரத்தையும் பெற்ற யோசேப்பு. அல்லேலூயா. இவைகளை செய்தானா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் அவனிடத்தில் அன்பு பாராட்டினது போல அவனை குழியில தள்ளின சகோதரத்தில் அவன் அன்பு பாராட்டினான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவனை சிறைச்சாலையில் அடைப்பட செய்த அவனது பொல்லாத சிறையத்தில் அவன் அன்பு பாராட்டினான். அல்லேலூயா, அல்லேலூயா. நீதி கேடற்று அவன் சிறையில தள்ளின அந்த அரசனிடத்தில் அன்பு பாராட்டினான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னிடத்தில் கிறிஸ்துவின் அன்பு இருக்கிற தேவ பிள்ளையே. அல்லேலூயா. பாஸ்டர், நான் அவளிடத்துல பேசவே மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், நான் இவனிடத்துல பேசவே மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மேன்மையான அவன் மேன்மையற்றதான இந்த காரியம் இருக்கும் வரைக்கும் நீ உன் வாழ்க்கையில அவன் சோத்திரம் நல்ல நீர்வீழ்ச்சியான நாட்களை பெற முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி இயேசு மட்டும் உன்கிட்ட பேசணும், நீங்க சோத்திரம் பசன்னா அவன் எனக்கு இப்படி செஞ்சுட்டான், அந்த மனுஷன் எனக்கு இப்படி செஞ்சுட்டான், நான் அதனால பேச மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பாஸ்டர், என்ன சங்கடப்படும்படிக்கு சோத்திரம் நான் என் வாழ்க்கைய சோத்திரம் அவன் ஆழத்தை தள்ளும்படிக்கு இந்த மனுஷர்கள் இந்த சகோதர சகோதரி எல்லாம் இப்படி பண்ணிட்டாங்க, நான் அதனால பேச மாட்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நற்செயல் உன்னிடத்துல இல்லாத வரைக்கும் உன் வாழ்க்கையில அறுவடை உண்டாகாது.